பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை.
கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிறது கண்ணியை வருவிக்கும் என்று சொல்லி. ஆகவே நாம் மனுஷருக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கண்ணியாய் முடியும், நம்மை பல விதங்களிலே கீழே விழ தள்ளிவிடும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவன் எப்பொழுதுமே உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆண்டவர் தம்மை நம்புகிறவர்களை மேன்மையாக வைத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவர்களை மகிமைப்படுத்த விரும்புகிறார். ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தரை நாம் நம்புவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாகப்போகிற மனுஷனுக்கும் புல்லு கோப்பாயிருக்கிற மனுபுத்திரருக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார் என்று சொல்லி இங்கே ஏசாயா தீர்க்கன் எழுதுகிறார். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார்.
சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கோப்பா இருக்கிற மனுபுத்திரனுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் பயப்படுகிறதற்கு என்மாத்திரம், அவனுக்கு ஏன் பயப்பட வேண்டும்? மனுஷனுக்கு ஏன் பயப்பட வேண்டும்? அவன் சாக போகிறவன், அவன் புல்லுக்கோப்பாய் இருக்கிறான். என்றென்றைக்கு மாறாதவராய் சாவாமை உள்ளவராய் இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நாம் பயப்படும் பொழுது, அவரை நாம் நம்பும் பொழுது ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவர் சொல்லியும் செய்யாதிருக்க மாட்டார். அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருக்க மாட்டார். நிச்சயமாகவே அவரை நம்புகிறவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். மனுஷனை நாம் நம்ப வேண்டாம். அவனை ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் சாகிறவன், அவன் புல்லு கொப்பாயிருக்கிறவன், அவனுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கர்த்தரை மாத்திரம் நீ மறக்காதபடிக்கு அவரை எப்பொழுதும் நினைத்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே உயர்ந்த அடைக்கலத்திலே நம்மை வைப்பார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று என்று சொல்லி, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதன் ஆண்டவரை முழுமையுமாய் நம்புவான், விசுவாசிப்பான். அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொன்னால் முழுமையுமாய் தன்னை அர்ப்பணித்து ஆண்டவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நிறைவேற்றுகிற மனதை உடையவன் தான் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட மனதை உடையவன் என்றைக்குமே அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு பயப்படுதல் அவனுடைய வாழ்க்கையிலே ஜீவ தண்ணீரை ஊற பண்ணுகிற ஊற்றாயிருக்கும். அதனாலே மரண கண்ணிகளுக்கு தப்பிவிடலாம் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு பயந்து ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றி அவரை நம்பும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மேன்மையாக வைப்பார். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். தம்மை நம்புகிற அனைவருக்கும், கர்த்தரை நம்புகிற எல்லாருக்குமே ஆண்டவர் கேடகமாய் இருந்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய வழி உத்தமமானது, அவருடைய வசனம் புடமிடப்பட்டது. ஆகவே அவருடைய வழியை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய வசனத்தை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு கேடகமாயிருந்து ஒரு தீங்கும் அணுகாதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆகவே இந்த காலை வேளையிலே முழுமையுமாய் நாம் கர்த்தரை நம்புவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிற ஒவ்வொருவரும் எப்பொழுதும் சந்தோஷித்து எந்த நாளிலும் கெம்பீரித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவார்கள். கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் எப்பொழுதும் கர்த்தரில் களி கூர்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாளும் அவர்கள் துக்கப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள், சஞ்சலப்பட மாட்டார்கள், வருத்தப்பட மாட்டார்கள். அவர்கள் எப்பொழுதும் களி கூர்ந்து ஆண்டவரை துதித்து கொண்டிருப்பார்கள். அப்படி கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள், ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட மாட்டார்கள். மனுஷனுக்கு பயப்படுகிறது தான் வாழ்க்கையில கண்ணியை கொண்டு வரும். ஆனால் கர்த்தரை நம்புகிற ஒவ்வொருவரும் மேன்மையான ஸ்தலத்திலே, உயர்ந்த அடைக்கலத்திலே ஆண்டவரால உயர்த்தப்படுவார்கள், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார்கள். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவரை நம்புவோம், மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை முழுமையுமாய் நம்பி உயர்ந்த அடைக்கலத்தை, மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். எந்த சூழ்நிலையிலும் மனுஷனுக்கு பயந்து மனுஷனுக்கு முன்பாக வெட்கப்படாதபடி ஆண்டவர் ஒவ்வொருவரையும் மேன்மையாக உயர்த்தி ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.